તીજ મડકે એન કણો રબળે આ રબતું ને ઓલા નીલીયા

பசிபட்டாவது <laughs> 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 హా ఓటేసుకోమాట ఓటే కొడమొచ్చ పరి చిన్న గిరిటి ఏం పట్టుకో ఛత్రపతి ఏం వరంగడి కొను రాయై నిన్న గాని కొట్నేవుంకో ఆ కపదమ్మ బుయి ஏய் என்னடா சத்தமே அம்மா ஏய் யாரை பார்த்துலறா おい महामंत्री இன்னையوريا நீ ப்ரேமெட்டக்கோ महामंत्री महामंत्री எட்டக்கு முன்ன எட்டrfloor அட்லுண்டு தெட்டைய냐 ஹூரா நைஸ்துமா ஹ தெக்கேதே நீ yava おい महामंत्री சப்பரனா கொள்கா என்ன வந்து ரெட் கார்டு போட்டோம். மாய்ந்தால பயமே தெنينங்க. அந்தக்கேன்னே வே பண்ணுதே? எట్లా மாய்ன்ன கோடிங்க சப்பறன பா. அப்பா. அப்பா போறது கொண்டு பாத்தறேன் போ. இங்க வந்துட்டு போற ಮುಂದೆ. ஏய். போறது தந்திரம் கண்டு. என்ன? இங்க ஏట్లా. ஓ ஏவலயா. போறேல. மூக்குல கை போ.